ஜெய் பிரத்திங்கரா. உங்களோட ஜெய் காளி பேசுகிற அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது தான தர்மங்களை பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு அது குறைஞ்சிக்கினே வருது. அதனால் வந்து நம்மளோட குழந்தைங்களை வந்து பாதிப்புக்கு ஆகும். அதாவது வந்து தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான் நமக்கு வந்து மறுபடியும் கிடைக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன முடியுமோ அது பிறருக்கு வந்து உதவி செய்யுங்க. உதவி செய்யணும் பெருசாக கூட நம்ம செய்ய தேவையில்லை. இப்போ நம்ம பார்க்க வந்த ஒரு ஒரு கிளைண்ட் வந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த பித்ருக்களோட தோஷங்கள் இருக்குது. அதாவது வந்து அதுக்கு என்ன சொன்னேன் அப்படின்னா, ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லைங்க சாமி என்கிட்ட வருமானம் இல்லை, காசு வந்து என்னால் சாப்பாடு போட முடியாது. நான் என்ன சொன்னேன்னா, நூறு பேருக்கு சாப்பாடு போட முடியலன்னா கூட பரவாயில்ல, ஒரு பத்து ரூபாய்க்கு நம்ம வெல்லம் வாங்கிட்டு, இந்த எறும்பு புத்து இருக்கும் பார்த்தீங்களா, அந்த புத்தாண்டை இந்த பத்து ரூபாய்க்கு வெல்லம் வாங்கிட்டு ஒரு சின்ன தொன்னையில் வச்சுடுங்க, இதுவே போதும். இது நூறு பேருக்கு சாப்பாடு போட்டதாகும். இப்போ என்னென்னா, அந்த எறும்புங்க வந்து உங்ககிட்ட எதுவும் கேட்கல, கேட்காம நீங்கள் பண்ணுறது தான் வந்து தர்மம். தானன்றது நம்ம எதனா ஒன்று கேட்குறோம் பார்த்தீங்களா. இப்போ வந்து ஒருத்தர் வந்து பசிக்குது அப்படின்னு கேட்டு அவங்களுக்கு கொடுக்குறது வந்து தானம். இந்த தானமாக பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா புண்ணிய கணக்கில் நமக்கு சேராது. தர்மமாக ஒருத்தருக்கே வந்து உதவி தேவை, அவங்க வந்து உங்ககிட்ட கேட்கல, ஆனால் உதவி தேவைன்னு போயிட்டு நீங்களாக முன் வந்து பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அது அவங்களுக்கே தெரியாமல் பண்ணீங்கன்னா மிக சிறப்பான ஒரு பலனை கிடைக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த தான தர்மங்களை செய்யுங்க, பிறருக்கு வந்து உதவி செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மிருகங்களுக்கு, காக்காய்க்கு, இந்த மாதிரி வெயில் காலம் இப்போ வந்துருச்சு, தண்ணி வைக்கிறது, பறவைங்களுக்கு உணவு அளிக்கிறது, இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா நம்மளோட வர சன்னதிகள் வந்து மிக சிறப்பாக இருக்கும். நமக்கும் வந்து பொருளாதாரத்தில் மேன்மை அடையும். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். ஒரு ஆறு மாதம் பண்ணுங்கள், உங்களோட பொருளாதாரம் இன்றைக்கி இருக்கிற நிலைமையோட இரண்டு மடங்கு அதிகமாகும். ஏன்னா இது நிறைய பேருக்கு நம்ம சொல்லி எல்லாருமே பண்ணுறாங்க, நிறைய பேருக்கு வந்து மாற்றங்கள் வருது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் பத்து ரூபாய் இருந்தால் கூட போதும், வெல்லம் வாங்கி கொடுங்க, இல்லை சர்க்கரை வாங்கி ஒரு எறும்பு புத்தாண்டை வைங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த காக்காய்க்கு வந்து என்ன முடியுமோ அதை நீங்கள் உங்களால், அதாவது வந்து ரொம்பலாம் நான் பெருசாலாம் பண்ண தேவையில்ல, சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன பொருளாதார உதவியை மற்றவங்களுக்கு பண்ணுங்க. ரொம்ப பெருசாக பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பசிக்கிறவங்க கேட்குறவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளோட வாழ்க்கை தரம் உண்மையாக உயரும். இதை வந்து செய்து பாருங்கள், பொருளாதாரத்தில் நம்ம மேன்மை அடையலாம். நன்றி, வணக்கம். ஜெய் பிரத்திங்கரா, ஜெய் பிரத்திங்கரா.